ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து நம்முடைய சேனலில் திரை ஆளுமைகளை சந்தித்து உரையாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று குறிப்பிடத்தகுந்த ஒரு தனித்துவமான எழுத்தாளர் குரு விக்டர் பிரின்ஸ் அவரோடு இன்று நேரலையில் உரையாடுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ் திரைப்படங்கள் வந்து ஓடாது, நிறைய வருது. திரைப்படங்கள் வந்து நிறைய வருது. இப்போ கோடிக்கணக்கில் போட்டு மிகப்பெரிய பட்ஜெட்ல எடுக்கிறாங்க திரைப்படங்கள். சில நேரம் அது பிளாப் ஆயிருது. இப்போ பாதிக்கு பாதி பிளாப் ஆகுதுன்னு வைங்களேன்.
ம்ஹ்ம்.
அது மாதிரி சின்ன பட்ஜெட் திரைப்படங்களும் நிறைய வருது.
ம்ஹ்ம்.
ஆனா அந்த ஒரு நம்மளை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு விதம் இருக்குல்ல அந்த சினிமால வந்து அந்த நமக்கு ஒரு ரசனையாக அந்த திரைப்படத்தை தரக்கூடியது வந்து மிக மிக வறட்சியாக இருக்கு. குறிப்பிட்டு சொல்லும்படியா பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ சமீபத்துல வந்த இது என்ன டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து ஒரு தாக்கத்தை வந்து உருவாச்சு.
ம்.
ஒரு எளிமையான திரைப்படத்துல வந்து ஒரு தாக்கத்தை உருவாச்சு.
ம்.
வசனங்களும் சரி எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமா அமைஞ்ச ஒரு திரைப்படமாக இருக்கு. ஆனா பல்வேறு திரைப்படங்கள் இன்னைக்கு வந்து மக்களை கவராத திரைப்படங்களாகத்தான் இருக்கு. இல்லைன்னா மிகப்பெரிய பட்ஜெட் உச்சத்துல பட்ஜெட் பட்ஜெட்ல போய் பிரம்மாண்டமா எடுக்கக்கூடிய திரைப்படங்களாக இருக்கு. இதுக்கு மத்தியில இந்த இந்த வறட்சிக்கு காரணம் வந்து இயக்குநர்களுடைய வாசிப்பு குறைவு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா?
இயக்குனரோட வாசிப்பு குறைவுதான். மெயினா நம்ம முக்கியமா சொல்லணும்னா வாசிப்பு குறைவுதான்.
ம் ம்
அடுத்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கதையை ரெடி பண்றதுக்கு அவங்க ஒரு சில இது வச்சிருக்காங்க யுக்திகள்.
ம்
ஒரு ஒரு அஞ்சு பேரை சேர்த்துட்டு டிஸ்கஸ் பண்ணி அப்படி இப்படி இப்படி இது பண்ணிடுவாங்க.
ம் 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 ம்
அப்போ நமக்கு அந்த படத்தை தெரியும். இப்போ வந்து உதாரணத்துக்கு இந்த ரெட்ரோ ரெட்ரோ வந்து ஒரு மிக்ஸ்டு வரவேற்பு தான் கிடைச்சது.
ம் ம் ம்
ஆனா ஒரு எதிர்பார்த்த ஒரு இது கிடையாது.
ம் ம்
ஆனா அதை வந்து இந்த ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற ஒரு குட்டி படம் வந்து அந்த ரெட்ரோவே ஓரளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தது.
ம் ம்
ஆனா ரெட்ரோ சூர்யா பெரிய பெரிய ஹீரோ, அதனால ஓகே சர்வே பண்ணி அது அது ஒரு வெற்றி படம் ஆயிடுச்சு.
ம் ம்
ஆனா டூரிஸ்ட் ஃபேமிலி பாருங்க, அதோட தயாரிப்பாளர் பசலியான், கன்னியாகுமரி மாவட்டத்துல உள்ளவர்.
ம் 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 ம்
அவர் எம்பி எலெக்ஷன் கூட நின்னார். அழகான ஒரு டைரக்டரை பிடிச்சிருக்காரு பாருங்க. இதுதான் ஒரு தயாரிப்பாளரோட திறமை.
ம் ம்
அந்த ஒரு சின்ன பையனுக்கு இருபத்தி நாலு வயசு அந்த பையனுக்கு அவன்கிட்ட திறமை இருக்க தெரிஞ்சு அவன் யார்கிட்டயுமே உதவி இயக்குனரா வேலை பார்க்கல, அவனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ம் ம் ஆமா. ம் ம்
இந்த மாதிரி தான் ஒரு ஞானம் வந்து தயாரிப்பாளர்களுக்கு வேணும். தேடணும், எங்க என்ன இருக்குன்னு தேடணும்.
ம் ம் ம்
அதை விட்டு இந்த ஒரு ஒரு டைரக்டர் வர்றாரு, அவர் ஒரு கதை சொல்றாரு, முதல்ல கேட்கணும் இந்த கதை வந்து எப்படி இருக்குன்ட்டு.
ம்
அதை ஒரு அதை ஒரு பகுப்பாய்ப்படுற ஒரு ஞானம் வேணும். பசலியானோட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், அவர் அந்த கதை ஞானம் இருக்கு அவருக்கு.
ம் ம்
கதை அந்த பையன் சொன்னப்போவே அவருக்கு இது ஒரு வெற்றி ஆகும்ட்டு ஒரு தீர்க்க தரிசனமா அவர் முடிவு பண்ணி, அது ஒரு ஞானம்.
ஓ ஓ ம் ம்
அட்லீஸ்ட்ல அது கொஞ்சமா அது இருக்கணும் தயாரிப்பாளர்.
ஓகே ஓகே ம் ம் ம், ம்.
அங்கதான் சிக்கலே வருது மலையாளத்துல அந்த பிரச்சனை. மலையாளத்துல வந்து அந்த ஒரு திரைக்கதை எழுத்தாளரை நம்புறாங்க, அவன் கொடுக்கிற கதை மேல ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்.
அது மேல வந்து அவங்க ஒரு டீம் அதை ஒரு டிஸ்கஸ் பண்ணாங்க.
ம்.
ஓ, இந்த கதை எப்படி இதை வந்து எலிவேட் ஆகுமா இந்த சுச்சுவேஷன்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ அந்த தொடரும் படம் எட்டு வருஷம் அந்த திரைக்கதைக்கு ஒர்க் பண்ணதா மோகன்லால் சொல்லியிருக்காரு.
ம்.
எட்டு வருஷம் அந்த திரைக்கதைக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஆ, ம். ம், ம்.
ஆனா அந்த அந்த கதையை பாருங்க, கொஞ்சம் நார்மலான கதை தான். ஒரு திரு திருஷ்யத்துல ஒரு ஷே ஒரு ஷேட் இருக்கும்.
நார்மலானது தான். ஆ.
ஆனா வந்து அதை அதை அழகா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அந்த அதை நமக்கு தோணிட்டு இருந்தாலும் நமக்கு தோணுது இது திருஷ்யம் இப்படி எல்லாம் இருக்குன்னு தோணால் நம்ம நல்லா என்ஜாய் பண்றோம், நம்ம என்ஜாய் பண்றோம்.
ம். ம். ம், ம்.
வந்து அந்த ஒரு டி ஒரு இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், எல்லா கேரக்டருமே ஒரு புதுசா இந்த இது இதுமே இந்த மாதிரி ஒரு படம் நமக்கு இங்க வரலையே.
ம். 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 ம்.
இதோ இன்னும் ஒரு இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்றேன்.
ம், ம். ம்.
அந்த தொடரும் படத்துல வர ஒரு முக்கியமான சீன், அதாவது ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு பையனை கொல்றாரு.
ம்.
அப்படி கேரளாவில நடக்காது. ரொம்ப ரேரான என்கவுண்டர் அங்க நடந்திருக்கு.
ஓ! ஓ!
அதாவது மாவோயிஸ்ட் ஆறு பேரை கொன்றிருக்காங்க ஒரு பத்து வருஷத்துல. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலதான் ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு, வர்க்கீஸ் என்கவுண்டர்.
ம். ம்.
அதுவே பெரிய சிக்கல் எல்லாம் போச்சு.
ம்.
அதுல ஒருத்தர் நான் பண்ணதை ஒப்புட்டார் ஒரு போலீஸ்கார், அது விடும்.
ம். ம்.
அப்போ அங்க சம்பவமே அப்படி நடக்காது. அங்க ஒரு ஸ்டேஷனுக்குள்ள ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு பையனை அடிச்சு கொல்லுகிறதுக்கு ரொம்ப நடக்காத விஷயம். ஆனா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் எல்லா ஸ்டேஷன்லயும் நடக்கும்.
ம். ம்.
ஏ ஜெயராஜ் பெனிக்ஸ்ல இருந்து எக்கச்சக்க எக்ஸாம்பிள்.
ம். ஆமா. ம், ம்.
ஆனா நமக்கு அந்த மாதிரி ஒரு படம் வராது. ஏன்னா யோசிக்கல, எழுத்தாளர்கள் இல்ல.
ம், ம். ஆ, புரியுது.
அவன் நடக்காத விஷயத்தை எழுதுறான்.
புரியுது.
அடுத்து அவனோட அவனோட எம்புரான் லூசிபர் பார்த்திருப்பீங்க, அது ஹைலி இமேஜினேஷன்.
ம். ம்.
அப்படி ஒண்ணு நடக்காது.
ம், ம்.
ஆனா நமக்கு இங்க அரசியல் நீங்க பாருங்க, மாலத்தீவுல போய் வாங்குவாங்க, லண்டன்ல லேண்ட் வாங்குவாங்க நம்ம அரசியல்வாதிகள்.
ஆமாமா. ம்.
ஆனா அதை பத்தி படம் வராது.
ஆமா.
அதை பத்தி ஒரு ஆனா அவங்களுக்கு சம்பவ வறட்சி, சம்பவ வறட்சி, இன்சிடென்ட் வறட்சி எதுவும் அப்படியெல்லாம் பெருசா இல்லை.
ம். ம். ம்.
ஆனா அவங்க இமேஜினேஷன்ல அந்த எழுத்தாளர்கள் அதை கொண்டு வராங்க.
ம், ம். ம்.
அதை கொண்டு வந்து அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு ஸ்டேஷனுக்கு எப்படி பண்ணுவான்ட்டு அந்த கேரளா மக்களே உட்கார்ந்து ரசிக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் அப்படி நடக்காதுங்க.
ம், ம்.
ஆனா அவங்க உட்கார வைக்கிற இடத்துல ஒரு எழுத்தாளர் ஜெயிக்கும்.
ம்.
ஆனா நமக்கு சிம்பிளா இந்த கதையை சொல்லிடலாம்.
ம், ம், ம்.
இங்க எக்கச்சக்கம் கதை இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல நிறைய கதை இருக்கு.
ஓ!
உங்களுக்கு ஒரு ஸ்டேஷன்ல அது நடந்த மாதிரி தான்.
ம்.
ஆனா அதை சொல்றதுக்கு எழுத்தாளர் இல்ல. இந்த டைரக்டர் இருக்காங்கல்ல, இவங்க பேப்பரும் படிக்க மாட்டாங்க, பேப்பர் படிப்பாங்க, சாரி பேப்பர் புத்தகங்கள் எதுவும் படிக்க மாட்டாங்க.
ம், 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 ம். ம். ம்.
இப்ப ஜூனியர் உதாரணத்துக்கு ஒரு எழுத்தாளர் ஜூனியர் விகடனும் ரிப்போர்ட்டரும் நக்கீரனும் படிச்சாலே போதும்.
ம். ம்.
அவங்களுக்கு கதை கிடைக்கும்.
ஓ, ஓ.
அதாவது படிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல.
கன்டென்ட் கிடைக்கும்.
நான் எல்லாரையும் சொல்லல, நிறைய இயக்கங்கள் படிக்கிறவங்க இருக்காங்க, நல்லா படிக்கிற இயக்கங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி மேகசின் படிக்கும்.
ஆ. ம். ம்.
ஆனா இளைஞர்கள் படிக்கிறாங்களான்னு தெரியல.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு வாரம் ரிப்போர்ட், குமுதம் ரிப்போர்ட், ஜூனியர் விகடன், நக்கீரன், இந்த தமிழக அரசியல், இந்த மாதிரி வீக்லி மேகசின்கள்ல அரசியல் மேகசின்கள் நிறைய விஷயங்கள், தமிழ்நாட்டுல நடந்த சம்பவங்கள், இதுக்குள்ளே கதை.
ஓகே, ஓகே. ம். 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 ம்.
நீங்க இப்ப இலக்கிய புத்தகங்கள் தேடி படிக்க வேண்டாம், இயக்கம் இதை படிச்சாலே கதைகள் நிறைய கதை, அந்த கதைகளை நீங்க ஒரு ஒரு திரைக்கதையாக்கி அழகா கொண்டு வரணும்.
ம். ம். ம்.
ஆனா அந்த அளவு மெனக்கெடுறது இங்க யாரும் தயாரா இல்லை.
ம்.
ஒரு ஆறு பேர் உட்காருவாங்க ஒரு டேபிள், அந்த தயாரிப்பாளர் செலவுல ஒரு ஆறு ஆறு மாசம் ஒரு ஹோட்டலோ ஏற்காடோ கோயம்புத்தூர் எங்க ஒரு ரூம் போடுவோம், அங்க இங்க சீனா பண்ணி ஒரு திரைக்கதை ரெடி பண்ணிடுவோம், வந்து தேட்டர்ல போட்டு நமக்கு மரண தண்டனை தருவாங்க.
ம். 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 ம்.
பார்க்க எல்லாம் நமக்கு இந்த சிக்கல் போயிட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ ஒரு விஷயம் தான் சொல்றேன்.
ம், ம்.
இப்போ ஜெய ஜெய ஜெயமோகன் விஷயத்திலையும் அவர் ஒரு பெரிய எழுத்தாளர், அவரை தொந்தரவு பண்ணாம விட்டுது.
ம். ம்.
இப்ப நம்ம ஊர்ல இந்த கிணறு தோன்றதுக்கு நோட்டம் பார்ப்பாங்க, அதாவது இங்க தண்ணி இருக்கான்னு பார்ப்பாங்க.
ம். ஆ, ஆ, ஆ. ஆமாமா.
அப்போ ஒரு ஆள் உதாரணத்துக்கு வச்சிருக்கோம், ஒரு கிணறு தோன்ற தோன்ற நூறு ஒரு ஆயிரம் கிணறு தோண்டி இருக்காங்க.
ம்.
அவனுகிட்டே நம்ம திடீர்னு நம்ம சொல்றோம், ஆஹ் சவுண்டா நீங்களே இந்த வாட்டி நோட்டம் பாக்குறது எங்களுக்கு ஆள் இல்லை, நீயே ஒரு இடத்துல தோண்டு தண்ணி வருது, அவன் தோண்டாக்க தண்ணி இருக்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கணும், நோட்டம் பார்க்கறவனை கொண்டு வந்து இங்க தண்ணி இருக்கான்னு அந்த புளிய மரம் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிணறு வெட்டவன தோண்ட சொல்லணும்.
ம். ம்.
இங்க என்ன வேலை நடக்குன்னா, கிணறு வெட்டிக்காரன்ட்டே சொல்லுவேன் நான், தோண்டுடேன்ட்டு.
ம். ம்.
அவன் தோண்டினா அங்க தண்ணி இருக்கு, தோண்டி பண செலவு, பொருள் செலவு, உடல் உழைப்பு, கடைசியில சீர், இதுதான் நடக்குது.
ம். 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 எல்லாம் வீணாகும். ம்.
நோட்டம் பாக்குறோம், அதாவது தண்ணி இருக்க பாக்குறதுக்கு ஒருத்தனை பண்றோம், தோன்றதுக்கு ஒருத்தனை பண்ணணும், இது எல்லாம் ஒரே ஆளை வச்சு பண்றோம்.
ம்.
இப்படி பண்ணும்போது ரிசல்ட் இப்படி மாறும்.
ம். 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 ம்.
அதனால நான் என்னன்னா, ஒரு இப்போ திரைக்கதை எழு- எழுத்தாளர்களை உருவாக்கணும், அது தேடணும் தேடணும்.
ம். ம். ம்.
நான் என்னதான் தேடணும், என்னோட பெஸ்ட்னு சொல்லல, அதே நான் ஒரு டேபிள்ல வைக்கிறேன், படிச்சு பாருங்க.
ஓகே, ஓகே. ம்.
கள்ளிவெட்டிச்சாரி எப்படி, நான் சவால் விட்டு சொல்றேன், கள்ளிவெட்டிச்சாரி இப்போ ஒரு ஜெயமோகன் எழுதுற ஒரு திரைக்கதையோட பெஸ்டா இருக்கும்.
ஓகே. ம். ம்.
என்னால உறுதியா சொல்ல முடியும்.
ஓகே, ஓகே. ம்.
யாராவது படிச்சுட்டு என்னடா குப்பை திரைக்கதைன்ட்டு விவாதத்துக்கு வந்துட்டோம்.
ம்.
இந்த திரைக்கதை எடுத்து வச்சுட்டு நீ இவன் பேச வந்திருக்கான்னு பே- வரட்டும்.
ம். ம்.
நான் டைமிங் வச்சு எழுதியிருக்கேன்.
ம்.
ஒரு நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு தொடங்கும், ஏழு எட்டு சம்பவம் நடக்கும் அந்த டைமிங், அதாவது ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் அந்த ரெண்டு நாள்.
ஓகே, ஓகே. ம். ம்.
அதை நான் அந்த திரைக்கதை எழுதியிருக்கேன்.
ம். ம்.
அதுக்குள்ள என்னென்ன இன்னும் ஒண்ணு சொல்றேன், என்னோட இந்த சிறுகதை கள்ளிவெட்டி சாரி சிறுகதைக்கும் இந்த திரைக்கதைக்கும் ஒரு ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
அதை படிக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஓ!
அது ஒரு எக்ஸாம்பிளா அவங்க எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஒரு எடுத்து எப்படி ஒரு, ஒரு சிறுகதை திரைக்கதையாக்க.
அந்த சிறுகதையில இல்லாத பெரிய கேரக்டர் அது எப்படி மேட்ச் ஆகுது இந்த திரைக்கதை?
ஓகே. ம். ம்.
சும்மா நான் கேரக்டர் கொண்டு வச்சா நல்லா இருக்கு. அப்போ அந்த அந்த சிறுகதை படிக்கும்போ இல்லாத கேரக்டர்கள் வருது, அது இங்க என்ன தாக்கத்தை இந்த திரைக்கதையில பண்ணுது, அது மிங்கிள் ஆகுதா, அதனால துருத்திட்டு இருக்குதா, இது எல்லாமே ஒரு ரெண்டு பேர் இந்த இந்த கதை எழுதுறவங்க இளம் இயக்குனர் பேசலாம்.
புரியுது. ம். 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 ஓகே, ஓகே. ம். ம்.
ஓ, இந்த இந்த சிறுகதையை இவன் எப்படி எடுத்திருக்கான், இது எப்படி திரைக்கதை என்ன சிக்கல் எல்லாம் வருது, இதுல இந்த கேரக்டர் கரெக்டா வருதா, இதெல்லாம் ஒரு விவாதம், ஒரு ஒரு பகுப்பாய்க்கும் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும்.
ம். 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 ம்.
இப்படி எல்லாம் தான் ஒரு இதை வளர்த்த முடியும்.
ம்.
ஆனா இது மலையாளத்துல பண்றாங்க. இதெல்லாமே நிறைய விவாதம் பண்றாங்க, ஆஹ் திரைக்கதை எழுத்தாளர் ஊக்குவிக்காங்க.
ஓகே, ஓகே. ம்.
ஓ, எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன்.
ம்.
சவுதியில ஒரு கூலி வேலைக்கு ஒருத்தர் ஒரு மலையாளி போயிருக்காங்க. அவருக்கு எழுத ஒரு திறமை இருக்கு, அவர் வந்து எழுதக்கூடிய, அப்போ ஒரு திரைக்கதை எழுதுறாரு.
ஆ, ஆ. ம்.
அப்ப கூலி வேலை அந்த டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் டைம்ல ஒரு திரைக்கதை எழுதுறாரு.
ம்.
அப்போ அந்த திரைக்கதை நல்லா இருக்குன்ட்டு ஏதோ ஒரு செய்தி மோ மம்முட்டிக்கு வந்து மம்மூட்டி வந்து ஒரு தயாரிப்பாளரோட அந்த அணுகி அந்த திரைக்கதையை வாங்கி மம்மூட்டி ஆக்ட் பண்ணார்.
ம்.
அந்த அந்த படத்தோட பேரை மறந்துடுச்சு.
ஆ, ஆ, ஆ.
இதுதான் பாருங்க, எங்க போறாங்க, சவுதியில போறாங்க.
ஓகே, ஓகே.
கூலி வேலைக்காரன் அவன் ஒரு பெரிய எழுத்தாளர் ஒண்ணும் இல்லை, அவன் கூலி வேலை டைம் கிடைக்க டைம்ல ஒரு திரைக்கதை எழுதியிருக்காங்க.
ஆ.
அதை வாங்கி மம்முட்டி நடிச்சார்.
ம். ம். ம்.
இந்த போக்கு இந்த போக்கு இங்க வராது, தமிழ்ல வராது. அட்லீஸ்ட் இதுல கொஞ்சம் வரணும்.
தமிழ்ல சிரமம்.
இப்போ பசலியான் அவர்கள் வந்து ஒரு இளம் இயக்குநரை தேடி பிடிச்சாங்க பாருங்க அந்த கதையை.
ம். ம். ம்.
ஆக்சிடென்ட்ல இருந்தாலும் அதுல ஒரு முயற்சி, அத கொஞ்சமா இருக்காங்க இந்த தயாரிப்பாளர்.
ம். ம்.
அப்போ அட்லீஸ்ட் இவங்க போடுற பைசா அது அங்க எடுக்கலாம்.
ம்.
இந்த தியேட்டர்ல பார்த்த அப்பாவி மக்களை கொடுமைப்படுத்தாம இருக்கும். பாக்குறது பாக்குறதுக்கு நல்லா இருந்து, ஓகே கொடுத்த காசுக்கு நல்லா இருந்து திருப்தியா இருந்து.
ம். ஓ. <laughs> ம். ம்.
ஆனா அந்த வேலையை பண்ணணும்.
ம். இல்ல, இதுல நான் கேட்க வேண்டியது என்னன்னா, இந்த திரைப்படத்தை வெறும் வியாபாரமாக மட்டுமே பார்க்கக்கூடிய பார்வை அதிகரிச்சிருக்கா? எல்லா காலத்திலயுமே இருக்கும் அது. ஆனால் இப்போதைக்கு வியாபாரமாக மட்டும் பார்க்கணும், ஒரு சினிமா எடுத்துறணும்.
வியாபாரம் தான். இவங்க வந்து இப்ப வந்து முதல் ஒரு வாரம் ஒரு வார கலெக்ஷன் தான். இங்க எந்த எத்திக்ஸும் பாக்குறது இல்லை.
ம்.
அந்த ஒரு வாரத்துக்குள்ள எப்படி தியேட்டருக்குள்ள ஆள்களை கொண்டு வரணும், இந்த யங் ஸ்டேஜா இளம் இளைஞர்கள் எல்லாம் எப்படி ரிப்பீட்டடா கொண்டு வர்றது, இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இவ்வளவுதான் வியாபாரம்.
ம்.
இப்ப இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி பாருங்க, இது அந்த இதுல இருந்து வேறுபட்டு நிற்குது.
ம். ம்.
இது வந்து எந்த நோக்கம் இல்லை, ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும், பாக்குறவங்கள நல்லா என்ஜாய் பண்ண வைக்கணும், அவங்கள ஃபீல் பண்ண வைக்கணும், அவங்கள பல இடத்துல வந்து அவங்கள வருத்தப்பட வைக்கணும்.
ம். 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 ம்.
இப்படி வந்து ஒரு படத்தை கொடுக்கும்போது பாருங்க கொண்டாடுறாங்க எல்லாரும்.
ம்.
அப்போ இந்த வியாபார நோக்கத்தை கொண்டாடுற எடுக்கப்பட படங்கள் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு பிறகு நிறுத்துவாங்க.
ம். ம்.
அவங்க நிறுத்திட்டு இந்த மாதிரி தேடுவாங்க, தேடிதான் ஆகணும். இப்ப பாருங்க, பல பல படங்கள் நமக்கு எக்ஸாம்பிளா இருக்கு. நான் பேர்களை சொல்ல விரும்பல, அது சார்ந்த ரசிகர்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி போய் இந்த வியாபார நோக்கம் விட்டு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த சொல்ல போனா இந்த மலையாளத்துல படங்கள் மாதிரி இவங்க வர வரும்னு நான் நினைக்கிறேன். வந்தாதான் இந்த தமிழ் சினிமா ஆரோக்கியமா இருக்கும். அல்லனா இது ஒரு குரூப் போய் இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும், அந்த ரசிகர்கள் மட்டும் அதை டிஃபெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். அது நல்ல படம் நல்ல படம்பாங்க, மத்தவங்க எல்லாம் கழுவி ஊத்திட்டு இருப்பாங்க. இது இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலி பாருங்க, எல்லாருமே கொண்டாங்க. இங்க வந்து எந்த பிரச்சனை இல்லை, எல்லாரும் கொண்டாங்க. இந்த ரசிகன் அந்த ரசிகன் அந்த ரசிகன் எல்லாரும் கொண்டாங்க. அதெல்லாம் அந்த வணிக நோக்கத்துல எடுக்கும்போது இந்த சிக்கல் இருக்கு. ஒரு காமனா எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு ஒரு அழகான படத்தை எடுக்கும்போது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி அது ஒரு உதாரணம். அது பாருங்க, எல்லாரும் கொண்டாங்க.
கடைசியாக செற்றை சிறுகதை தொகுப்புல கூட எனக்கு வந்து தோணுனது சீல நங்கைகள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அதுவே வந்து ஒரு திரைப்படம் பார்க்கறதுக்கான ஒரு காட்சி படிமங்களை வந்து நமக்கு மனசுல ஏற்படுத்துச்சு. அதை வாசிக்கும் போது உங்களுக்கு குமரி மாவட்டத்துல நிலை நின்ன தோள்சீலை போராட்டம், அதனுடைய பின்னணியில எழுதின ஒரு கதை, அதுவே வந்து திரைக்கதைக்கான ஒரு அம்சங்களோட தான் அந்த கதை இருந்தது. இதுல நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒரு திரைக்கதை எழுதுறதுக்கு எவ்வளவு கால அவகாசம் நீங்க எடுத்துக்கிறீங்க?
இந்த தோல் சீலை நீங்க சொன்னீங்க, அது எனக்கு பிடிச்ச கதை. அந்த செட்டையில பத்து கதையில தோல் சீலை நிறைய பேர் எனக்கு அந்த கதையை கனெக்ட் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணி எல்லாம். ஏன்னா அது தோல் சீலை பத்தினது ஒரு உருக்கமான கதை. மாகாளிங்கிற ஒரு அக்கா, அவளோட அஞ்சு தங்க தங்கச்சி, ஒரு தம்பி, இவங்க எல்லாரோடையும் எப்படி போராடுறா, கடைசியில எப்படி அதை தோல்வி அடைஞ்ச கிணத்துல விழுறா, இது ஒரு உருக்கமா முடியும். நிறைய பேர் அது வந்து ஒரு திரைக்கதைக்கு ஏற்ற சிறுகதை தான். ஆனா அதுக்கு ஒரு எழுதலாம், எப்ப வேணாலும் எழுதலாம். எனக்கு உதாரணத்துக்கு கள்ளிவெட்டிச்சாரி திரைக்கதை எழுதுறதுக்கு ஒரு பத்து நாள் தான் தேவைப்பட்டது. இப்ப இவங்க சொல்ற மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தேவையில்லை, பத்தே பத்து நாள் தான். ஒரு நாள் மூணு ஹவர் வச்சு முப்பது ஹவர்ல முடிச்சிருக்கோம்னு வச்சிருங்க. இன்னும் நான் ஒண்ணு சொல்றேன், லோகிததாஸ் வந்து அவரோட முதல் படத்தை தனியா வர்த்தனம் மூணே நாள்ல முடிச்சிருக்காரு. மூணு நாள் ஒரு ஹோட்டல்ல மூ மூடி போட்டு கிடந்திருக்காரு. சாப்பாடு ஏதோ கொண்டு கொடுப்பாங்களாம், எழுதுவாராம், கட்டில படுத்து கிடப்பாராம், யோசிச்சுட்டே இருப்பாராம், எழுதுவாராம். மூணு நாள்ல முடிச்சார். தனியா ஒருத்தர் படம் நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கிளாஸ் கிளாஸ் படம்.
தனியா.
அதனால நமக்கு கதையை ஆமா, கதையை நம்ம உருவாக்கிட்டோம்னா நமக்கு நடக்கும் போதெல்லாம் அது ஓடிட்டே இருக்கும்.
முக்கியமான திரைப்படம்.
அடுத்து உட்காரும்போது சரி இது இவ்வளவு நம்ம எழுத போறோம், எழுத வேண்டியது கடை கடான்னு எழுத, இதெல்லாம் அங்க பெருசா இருக்கு. ஆனா ஒரு ஃபைனல் வெர்ஷன் கரெக்ஷன் எல்லாம் போகணும், ஒரு இறுதி வடிவம், அதுக்கான நேரம் ஒரு என்ன கேட்டா ஒரு ஒரு நல்ல ஒரு திரைக்கதைன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு எல்லாம் தேவையில்லை, நமக்கு டைம் தான் வேணும்.
ம்.
இப்போ நான் வந்து நான் எனக்கு சூர்யா ரொம்ப பிடிக்கும். சூ- சூர்யா ரொம்ப சூர்யாவோட லைனப் எல்லாம் நான் ரொம்ப பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
இப்ப வாடி வாசல், இந்த புறநானூறு வந்து அது அது இதாச்சு, அவங்க விட்டுட்டாங்க.
ஓ சரி. ம்.
அப்ப அது எனக்கு ரொம்ப இதாச்சு.
ம் ம்.
சரி புறநானூறு எழுதுவோம், ஏன்னா எனக்கு மொழி போறது, எனக்கு அது தமிழ் உணர்வு எல்லாம் அதிகம் உண்டு. இப்போ மொழிப்போர் சார்ந்துள்ளது தானே, அதை எழுதுவோம்.
ம். ம். ம்.
நான் இப்போ ஒரு இருபது சதவீதம் முடிச்சிருக்கேன். இன்னும் ஒரு கொஞ்சம் தான்.
ம்.
அந்த கதை ஃபுல்லா என் மைண்ட்ல இருக்கு. புறநானூறு வந்து சூர்யா நடிச்சா எப்படி இருக்கும், அந்த திரைக்கதை எழுதி புக்கா போட போறேன்.
ம். ம்.
நான் உறுதியா சொல்றேன், இந்த அது பராசக்தி வந்திருக்குல்ல, அது ரிலீஸ் ஆனப்போ அதுக்கு முன்னாடி என்னோட திரைக்கதையை நான் புக்கா போடுவேன்.
ஓ சரி சரி. சரி சரி. ஆமாமா.
இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஒரு ஜூரி டீம் கிட்ட வச்சு பகுப்பாய்வு பண்ண கொடுங்க, புறநானூறு வந்து மாசா இருக்கும்.
ஆ. ஓகே.
அது ஒரு ஃபேன் பாயா எழுதுறதுனாலதான் கொஞ்சம் கூட இதா சொல்றேன்னா, சூர்யா எனக்கு பிடிச்சதுனால நல்லா அதை எழுதிட்டு இருக்கேன்.
ம் ம். ஓ சரி சரி சரி.
அந்த கதையே நல்லா வந்திருக்கு. எனக்கு ரொம்ப அந்த ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரியே நான் எழுதிட்டு இருக்கேன். விஷுவலைஸ் பண்ணி தான் எழுதுவேன்.
சரி சரி.
அது வந்து முடிச்சிருவேன்.
சரி சரி.
கொஞ்சம் ஸ்லோவா தான் எழுதிட்டு இருக்கேன், டைம் கிடைக்கும் எழுதிட்டு இருக்கேன்.
ஓகே. சரி சரி.
இன்னும் ஒரு திரைக்கதை நான் எழுதிட்டு இருக்கேன்.
சரி சரி. சரி.
இந்த தொடரும் படத்துல வந்து ஒரு அந்த நான் சொன்னேன் ஜார்ஜ் ஒரு கேரக்டர்.
ஓகே.
இப்ப கேரளாவுல சின்ன குழந்தையில இருந்து வயசான ஆளுங்க வரைக்கும் ரீல் போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம். ஆ.
அந்த கதையை ஒரு ஸ்பின் ஆஃப். இப்ப ஸ்பின் ஆஃப்னா ஒரு படத்துல ஒரு கேரக்டர் கேரக்டர் தனியா ஒரு ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் வந்து ஸ்பின் ஆஃப்.
தனியா எடுத்து.
எனக்கு வந்து இப்போ ரோலக்ஸ் விக்ரம் ரோலக்ஸ் ஸ்பின் ஆஃப் எடுக்க போறாங்க.
ம். ஆ.
அது மாதிரி எனக்கு இந்த பாஷா படம் வந்த டைம்ல அந்த ஆனந்தராஜோட ரோல் அஞ்சு நிமிஷம் தான் வரும், ஆனா பயங்கரமா இருக்கும் இல்ல.
ம். ம்.
அதை ஸ்பின் ஆஃப் எழுதணும்ட்டு எனக்கு தோணும் முன்னாடி எல்லாம், இப்போ நம்ம சின்ன வயசுல.
ம். ம்.
ஆனா இப்போ நான் அந்த ஜார்ஜோட கேரக்டரை நான் அது ஒரு ஸ்பின் ஆஃப் எழுத போறேன்.
ம்.
ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாங்க பார்டர்ல தான் இருந்தோம்.
ம். ம்.
கேரளா போலீஸ் அடிக்கடி கன்னியாகுமரிக்குள்ள வந்து திருடங்களை எல்லாம் பிடிக்க வருவாங்க, பிடிக்க வருவாங்க, அபிஷியலா வருவாங்க, அன்அபிஷியலா வருவாங்க.
ம். ம். ம்.
அது மாதிரி தமிழ்நாடு போலீஸும் அங்க பார்டர்ல போய் பிடிப்பாங்க.
ம். ம்.
அப்போ ஜார்ஜ் அதுக்குள்ள வச்சு ஒரு கதை, ஜார்ஜை வந்து தமிழ்நாடுக்குள்ள பிடிக்க வர மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்பின் ஆஃப் எழுதணும், அது எழுத போறோம்.
ம். ம். ம்.
அதையும் இந்த புறநானூறு சூர்யாவோட புறநானூறு ஆல்மோஸ்ட் இருபது பர்சன்ட் முடிஞ்சிருச்சு.
ஓ!
ஒரு இவ்வளவுதான், ஒரு அதிகமா போனா ஒரு மாசம் ரெண்டு மாசம் அவ்வளவுதான்.
ஓ! ம்.
அதுக்கு மேல திரைக்கிறது ஒன்றும் பெருசா ஒண்ணும் இல்லை.
ம்.
அதுக்கு மேல அந்த குழந்தைய ஃபுல்லா குளிப்பாட்டி குளிப்பாட்டி ஏதாச்சும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது மாதிரிதான் ஒரு அளவுக்கு எழுத வேண்டிய ஒரு டைம் ஃப்ரேம் அவ்வளவுக்குள்ள அதுக்குள்ள முடிச்சிட வேண்டியதுதான்.
Okay, okay, okay. ம். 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 நீங்க இப்போ சூர்யா சார் நினைவுல வச்சு அவருக்குன்னு ஒரு திரைக்கதையை நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்க. அது மாதிரி இப்ப கள்ளிவெட்டிச்சாரி இந்த மாதிரியான கதைகள் எழுதும் போதே நீங்க வந்து கற்பனையில வந்து இது இவருக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிரேம் செட்டை உருவாக்கிட்டே எழுதுவீங்களா எப்படி?
ஆமா, எழுதும் எப்பவுமே சில ஹீரோக்கள் நமக்கு வந்து போவாங்க. இப்போ கள்ளிவெட்டி சாரியில அந்த பென்னி கதாபாத்திரம் எழுதும்போது, ஏன்னா மலையாளத்துல ஒரு ஹீரோ ஷைன் டாம் சாக்கோ.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் நல்லா நடிப்பாரு.
ம்.
அந்த இது வந்து போச்சு. சொல்ல போனா எனக்கு பவல் நவகீதா வந்து போனேன்.
ம்.
ஏன்னா பவல் நவகீதாட்ட நான் முன்னாடியே பேசிட்டு இருக்கேன், ஒரு நாலஞ்சு வருஷமாக அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ம், ம்.
அப்போ ஆப்வியஸ்லி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கனால அந்த உருவம் எனக்கு வந்து போகுது.
ம்.
அப்பொழுதுதான், ஏன்னா அவர் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணுவாரு. இந்த பென்னி கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் உண்டு.
ஆமாமா.
இந்த கள்ளிவெட்டி பென்னி கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட், அவன் ஒரு கொலை பண்ணியிருப்பான், இந்த மணல் கடத்தல் அப்படியெல்லாம்.
ஆ, ஆ. ம். ம். ம்.
அப்போ வந்து பவல் நவகீதா பெரிய ஹீரோ இதுல வரல.
ம்.
கள்ளிவெட்டிச்சாரி ஒரு ரெண்டு ரெண்டு கோடியில முடிகிற ஒரு ஸ்மால் பட்ஜெட் படம் தான்.
ம்.
ஒரு கிராமத்துல ஒரு கோயில், ஒரு கள்ளர் தோட்டம், ஒரு வீடு, ஒரு டீ கடை, இவ்வளவுதுக்கெல்லாம் முடியும்.
ம். ம். ம்.
ஒரு ரெண்டு கோடி ரெண்டரை கோடியில முடிகிற படத்துக்கு நான் பெரிய ஹீரோ யோசிக்க முடியாது.
ம்.
அப்போ எனக்கு லிமிட்டடா டாம் அண்ட் சாக்கோ இவர் தான்.
ம்.
அது மாதிரி பத்தி எறிந்த தேன்காடு நான் எழுதப்போ அந்த கதை வந்து நடக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதாவது கடல் படம், மணிரத்னோட கடல் படம் வந்த காலகட்டத்துல ஆஹ் நடக்கிற கதை.
ம். ஓகே. ம். ம். ஆ.
அப்போ எனக்கு அந்த கார்த்திக்கோட பையன், அவர் பேர் வந்து கார்த்தியோட பையன் அவர் தான்.
ஓ. ம். ஆ பேச
ஏன்னா அவர் அந்த கடல் படத்துல நடிச்சிருப்பார். ஏன்னா இந்த திரைக்கதையில அந்த கடல் படத்து பாடல்கள் எல்லாம் வந்துட்டே இருக்கும், அங்கங்க வந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
அப்ப எந்த திரைக்கதை எழுதினாலும் இப்ப நான் புறநானூறு எழுதிட்டு இருக்கும்போ சூர்யா வந்துட்டே தான் இருப்பார்.
ம்.
ஆனா சூர்யா ஒரு ஒரு கேரக்டர், சூர்யாவை நம்ம மைண்ட்ல, ஏன்னா சூர்யாவுக்கு வேண்டி எழுதுறோம்.
ம். ம்.
ஏன்னா சூர்யாவோட அந்த படம் டிராப் ஆனது கொஞ்சம் எல்லாரையும் போல அது நல்லா இருந்திருக்குங்க.
ம், ம். ம்.
குறிப்பா அந்த மொழிப்போர், மொழிப்போர்ல சூர்யா நடிச்சா இருக்கு.
ம், ம். ம்.
இப்ப வாடிவாசல எல்லாரையும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம், வாடிவாசல் நல்லா இருக்குமே, எப்படி வரட்டும்.
ம். ஓகே. ஆமா, ஆமா.
அதனால இப்போ அப்படி அதே மாதிரி எல்லா எந்த திரைக்கதை எழுதுமோ ஒரு ஃபிகர் வரும். அது எல்லாருக்கும் இப்போ எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் அது வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
வந்து போகணும் யாராவது, அட்லீஸ்ட் அவங்க ஊர்ல உள்ள ஒரு ஒருத்தனாவது ஒரு ஃபேஸாவது வந்து போவோம், அந்த கதாபாத்திரத்துக்கு எழுதும் வந்து போகணும்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம். ஆமா, ஆமா. ம். நம்ம விரிவாகவே உங்களுடைய திரைக்கதை புத்தகம் பற்றியும், தமிழ் திரைப்படம் பற்றியும், <chuckles> இந்த திரைப்படத்தினுடைய போக்கள் பற்றியும் நம்ம நிறையவே பேசினோம்.
ஆமா ஆமா,
அ தொடர்ந்து இது மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல மறுபடியும் நம்ம இத பற்றி உரையாடுவோம். அ தொடர்ந்து எங்களுக்கு இத மாதிரியான நிகழ்ச்சிகள நீங்க அ இந்த பேட்டிகள தரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அ மிக்க நன்றி.
கண்டிப்பா. மிக்க நன்றி.